பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்திய பாதுகாப்பு படைகள் பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் ஆபரேஷன் சிந்தூர் என்னும் ரகசிய தாக்குதலை நடத்தியன. இதில் இருபத்தி ஆறு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர். இந்த ஆபரேஷன் நள்ளிரவில் எவ்வாறு திட்டமிட்டு செயல்படுத்தப்பட்டது என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் கடந்த வாரம் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே நிலவிய போர் பதார்த்தத்தை தொடர்ந்து இந்திய பாதுகாப்பு படைகள் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பதிலடி நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளன. இந்த ரகசிய தாக்குதல் நள்ளிரவில் இந்திய இராணுவம், விமானப்படை மற்றும் கடற்படை ஆகியவை ஒன்றிணைந்து நடத்தப்பட்டது. பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியில் உள்ள முர்த்தி, கோட்லி, முஷாபர்பாத், பாகல்பூர் போன்ற பகுதிகள் குறிவைக்கப்பட்டன. லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷா இ முகமது போன்ற தீவிரவாத அமைப்புகளின் முகாம்கள் மற்றும் தலைமையங்கள் மீது இந்த துல்லியமான தாக்குதல் நடத்தப்பட்டதாக அதிகாரப்பூர்வமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏவுகணைகள் மூலம் நடத்தப்பட்ட இந்த அதிரடி தாக்குதலில் இருபத்தி ஆறு தீவிரவாதிகள் உயிரிழந்ததாகவும் மேலும் ஐம்பதுக்கும் அதிகமானோர் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த ஆபரேஷனில் குறிவைக்கப்பட்ட ஒன்பது இலக்குகளும் வெற்றிகரமாக அளிக்கப்பட்டன என ராணுவ உயர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே இந்த தாக்குதல் பொதுமக்கள் குடியிருப்புகள் மற்றும் பாகிஸ்தான் ராணுவத்தின் நிலைகளை குறிவைத்தது அல்ல என்பதையும் கட்டுப்பாட்டுடன் நடத்தப்பட்ட துல்லிய தாக்குதலாகவே இது அமைந்தது என இந்திய ராணுவம் விளக்கம் அளித்துள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர் பகுதியில் உள்ள தீவிரவாத முகாம்களை குறிவைத்து ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் நள்ளிரவில் தாக்குதல் நடத்த இந்திய பாதுகாப்பு படைகள் நடவடிக்கையில் ஈடுபட்டன. இந்த தாக்குதல் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலின் தலைமையிலான சிறப்பு குழுவின் திட்டமிடலின் அடிப்படையில் நடைபெற்றது. துல்லிய தாக்குதலுக்கான அதிநவீன குண்டுகள் பயன்படுத்தப்பட்ட இந்த செயல்பாட்டில் மூன்று படைப்பிரிவுகளும் ஒருங்கிணைந்து இலக்குகளை அளித்தன. பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நீதி கிடைக்க செய்யும் நோக்கிலேயே இந்த தாக்குதல் திட்டமிடப்பட்டதாக உளவுத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அதேபோல தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட இடங்களில் மீண்டும் செயல்பாடு தேவைப்படுகிறதா என கண்காணிப்பு நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த செயல்பாடு தீவிரவாதிகளின் முகாம்களை மட்டுமே குறிவைத்து துல்லிய தாக்குதலாக இருந்தது என தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலை முப்படை பிரிவுகளும் பிரதமரின் ஒப்புதலுக்கு பிறகு ஒருங்கிணைந்து மேற்கொள்ளப்பட்டதாகவும் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான விவரங்கள் வெகு சில உயர்மட்ட அதிகாரிகளுக்கே மட்டும் பகிரப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன.